நாடு அவர் நாடு, அந்த பசும்பொன் சொந்த ஊரு.
ஐந்து மாதம் மதுரையிலே, அதுக்கடுத்த வேலூரிலே, ஐந்து மாதம் மதுரையிலே, ஆ ஐந்து மாதம் மதுரையிலே, அதுக்கடுத்த வேலூரிலே சுற்றி வந்த செய்திகள் சிறிதளவே குணமடைய.
ஐயா தெளிவு பெற்றுமே நடந்தார் மதுரை திருநகரில இருந்தார். ஐயா தெளிவு பெற்றுமே நடந்தார் மதுரை திருநகரில இருந்தார்.
திருநகர் பங்களாவில் தேவர் மகன் இருக்கையிலே, திருநகர் பங்களாவில் தேவர் மகன் இருக்கையிலே மறுபடி சுகமில்லாமல் மங்கிய பெருமேனி எல்லாம்
மக்கள் மனசு கலங்க தேவர் மாமுருகனை வணங்க. ஐயா மக்கள் மனசு கலங்க தேவர் மாமுருகனை வணங்க.
உடல்நிலை மிகவும் கெட்டு உள்ளத்திலே கவலைப்பட்டு, உடல்நிலை மிகவும் கெட்டு உள்ளத்திலே கவலைப்பட்டு உருவம் கலங்கி இருக்க அதை உணர்ந்த மக்கள் துடிக்க.
ஐயா உருவம் குழந்தை இருக்க அத உணர்ந்த மக்களும் துடிக்க. ஐயா உருவம் குழந்தை இருக்க அத உணர்ந்த மக்களும் துடிக்க.
தேவர் எங்கே எங்கே தேவர் எங்கே?
தனதந்தன தந்தன தானா தன தானே தந்தன தானா தனதந்தன தந்தன தானா தன தானே தந்தன தானா.
உள்ளத்தில கவலைப்பட்டு உண்மையிலே உருமப்பட்டு உருவம் கலங்கி இருக்க அதை உணர்ந்த மக்கள் துடிக்க.
ஐயா உருவம் குழந்தை இருக்க அத உணர்ந்த மக்களும் துடிக்க. ஐயா உருவம் குழந்தை இருக்க அத உணர்ந்த மக்களும் துடிக்க.
இவ்வாறு இருக்கு தேதி இருபத்தி ஒன்பது அன்று செவ்வாய்க்கிழமை என்று சேவல் கூவும் ஐந்து மணிக்கு.
தேவர் உயிர் ஒடுங்க நம்ம தேசமெல்லாம் நடுங்க. ஐயா தேவர் உயிர் ஒடுங்க நம்ம தேசமெல்லாம் கலங்க.
இவ்வாறு இருக்கு தேதி இருபத்தி ஒன்பது அன்று, ஏ இவ்வாறு இருக்குது இருபத்தி ஒன்பது அன்று செவ்வாய்க்கிழமை என்று சேவல் கூவும் ஐந்து மணிக்கு.
தேவர் உயிர் ஒடுங்க நம்ம தேசமெல்லாம் கலங்க. ஐயா தேவர் உயிர் ஒடுங்க நம்ம தேசமெல்லாம் நடுங்க.
எங்கே தேவர் எங்கே? ஆ ஓ. நான் பிறந்திட்ட என் தாய் மண்ணாகிய என்னுடைய உடல் என்னுடைய பசுமண்ணுக்கே சொந்தம் என்று சொல்லிவிட்டு இருந்தார்.
தாய் மண்ணாகிய சொல்லிவிட்டு இறந்த
எத்தனை தலைவர் இருந்தாங்க, அந்த வார்த்தையை சொன்னாங்களா?
சொல்ல
இல்லை. உலக தாயினுடைய தாயினுடைய மண்ணை பற்றுள்ள ஒரு தலைவர் தான் தெய்வீக திருமகன். அவர் என்ன சொல்லி இறந்தார்? சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்ததனால், சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்ததனால் அந்த படி பசும்பொன்னுக்கு அரிச்சதாக தந்தி எடுத்தார்.
ஆயிரக்கணக்காக மக்கள் அழுது கொண்டுமே போக, ஐயா ஆயிரக்கணக்காக மக்கள் அழுது கொண்டுமே போக.
சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்ததனால், சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்ததனால் அந்த படி பசும்பொன்னுக்கு அரிச்சதாக தந்தி எடுத்தார்.
ஆயிரக்கணக்காக மக்கள் அழுது தவித்து போக, ஐயா ஆயிரக்கணக்காக மக்கள் அழுது தவித்து போக.
தெய்வீக திருமகன்.